பிரியமானவர்களே, எல்லோரும் கண்களை மூடி ஒரு நிமிடம், ஒரு நிமிஷம் கண்களை மூடுங்க. இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் நடந்ததை நினைத்து பாருங்கள். நிறைய காரியங்கள் நடந்து போச்சு. நம் கைகளுக்கு, ஆற்றலுக்கு, நம் மனசுக்கு, நம்முடைய ஞானத்திற்கு எட்டாதது பல தீமைகள் நம் வாழ்க்கையில் வந்து போயிடுச்சு. சுகவீனம், உடலில் நோக்காடு, மனசில் வலி, வேதனை, நிறைய நிறைய நல்லதும் நம்முடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு, கெட்டதும் நம்முடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. கெட்டதை கண்டு நாம் பயப்படலை, அங்கேயே நிற்கலை. மீண்டும் ஆண்டவர் நமக்கு பலம் தந்ததால் எழுந்து நடந்திருக்கிறோம். இது இந்த நாள் வரையிலும் இந்த நொடி பொழுதிலும் நாம் அவரது பிரசன்னத்தில் அவருடைய அன்பு பிள்ளையாக இருக்கிறோம். எனவே மனசில் ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங் இருக்கட்டும். ஆண்டவரே, நீர் என்னை கண்ணோக்கி பார்த்தீர், நன்றி சொல்லுகிறேன். எல்லா ஆபத்திலிருந்தும் காத்தீர், நன்றி சொல்லுகிறேன். என் குடும்பத்தை காத்தீர், நன்றி சொல்லுகிறேன். எனக்கு தேவைக்கு அதிகமாகவே வளர்ச்சியையும் தந்தீர், நன்றி சொல்லுகிறேன். என் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுடைய படிப்புக்காக நீர் எனக்காக எதெல்லாம் வைத்திருக்கிறோ எல்லாத்துக்கும் நன்றி ஆண்டவரே. நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். சேர்ந்து, நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். மீண்டும் ஒரு முறை, நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். என்ன ஒரு தடவை, நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம்.
ஆமாம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்லுகிறோம். ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் தொடங்கிய எங்கள் வாழ்க்கை இந்த வருடம் முழுவதும் நன்மையால் நிறைந்திருந்தது. ஒரு தீமையும் நினைக்காத தகப்பன் போல நீர் எங்களுக்கு நல்ல தகப்பனாயிருந்தீர். எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே தேவைகளில் இருந்தோம். உம்முடைய கரம் எங்கள் தேவைகளில் எங்களை தாங்கி பிடித்தது. நீர் எங்களை இந்த ஆண்டு முழுவதும் நடத்திய விதத்தை எல்லாம் நாங்கள் வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வார்த்தைகள் இல்லை ஆண்டவரே. நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். எல்லோரும் சேர்ந்து, நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம்.
நானும்
என் வீடும் என் வீட்டார் அனைவரும்
ஓயாமல் நன்றி
சொல்வோம். Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. பிரியமானவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Very good. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா, ரொம்ப சந்தோஷம். பிரியமானவர்களே, ஆண்டினுடைய இறுதி நாளுக்கு வந்திருக்கிறோம். ஒரு விதமான மிக்ஸ்டு ஃபீலிங் இருக்கும். Man is a bundle of ஃபீலிங்ஸ்ன்னு தான் சொல்கிறாங்க. மனித வாழ்க்கையில் உணர்வுகள் அதிகமாக இருக்கின்றன. நல்ல உணர்வுகள், கெட்ட உணர்வுகள், ஏமாற்றப்பட்டது, ஏமாற்றியது, இழந்தது, இழத்த இழப்பை சந்திக்க செய்தது, இப்படி பல ஃபீலிங்ஸ், நிறைய ஃபீலிங்ஸ் நம்ம வாழ்க்கையில். கலங்கி நின்றது, கண்ணீர் விட்டது, அவநம்பிக்கையில் இருந்தது, ஆற்றலோடு செயல்பட்டது, இப்படி நிறைய ஃபீலிங்ஸ். ஆண்டினுடைய கடைசி நாளில் இத்தகைய உணர்வுகள் நம்மை ஆக்கிரமிக்கின்றன. இந்த உணர்வுகளுக்கு அப்பால இயேசு ஆண்டவர் நம்மை நம்மை கரம் பிடித்து பாது காத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதுதான் உண்மையும் கூட. புனித அந்தோணியார் நமக்காய் பரிந்து பேசியிருக்கிறார் அப்படின்னு நம்புகிறோம். அதுதான் உண்மையும் கூட. எனவே நாம் நன்றி சொல்வதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். வெறுமனே நன்றி சொல்லிவிட்டு மீண்டும் விண்ணப்பங்களை வைத்துவிட்டு நாம் போகிறது எந்த விதத்திலும் கிறிஸ்தவனுக்கு கிறிஸ்தவளுக்கு அழகாக இருக்காது. நன்றி சொல்லிட்டு மீண்டும் விண்ணப்பத்தை வச்சுட்டு நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. நாம் செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது. அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்தின. முதலில் முதலில் குறிப்பாக நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துச்சு.
பிரியமானவர்களே, நற்செய்தி நூல்களில் இயேசுவை நற்செய்தியாளர்கள் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார்கள். மார்க்கு, மத்தேயு, லூக்கா போன்ற இந்த ஒத்தமைவின் நற்செய்தியாளர்கள் இந்த மூணு பேரும் இயேசு ஆண்டவர் தந்தை இறைவனிடமிருந்து இந்த உலகத்திற்கு வந்தார். இயேசு கடவுளுடைய மகன். அவர் கடவுளுடைய மகன் என்று நினைத்து கொண்டு மேலேயே இல்லாமல் நம்மை போல சாதாரண சமா சாமானிய மனிதனாக மாறினார். அதைத்தான் நாம் இராயிரம் ஆண்டுகளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஆகிப்போச்சு. நாம் ஜூபிலி விழாவை கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். கிறிஸ்து ஜெயந்தி பெருவிழாவை தான் ஜூபிலி விழாவாக கொண்டாடுகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூபிலி விழா ரோமையில் ஆரம்பிச்சிருச்சு. நேற்றைய தினம் அகில உலகங்களில் இருக்கிற எல்லா பேராலயங்களிலும் அந்த ஜூபிலி விழாவை நாம் ஆரம்பிச்சிட்டோம். நம்ம எல்லோரும் நம்பிக்கையின் திருப்பயணிகளாக அப்படின்னு சொல்லி தலைப்பாக இந்த ஜூபிலி விழாவினுடைய தலைப்பு அமைகிறது. நம்பிக்கையின் நம்பிக்கையில் அல்லது எதிர்நோக்கில் திருப்பயணிகளாக. எத்தகைய எதிர்நோக்கு? கிறிஸ்து பெருமான் அவர் மீது நம்முடைய நம்பிக்கை இருக்கிறது. அவர் மீது நாம் நம்புகிறோம் போல அவர்தான் நம்முடைய வாழ்வுக்கு ஆதாரம். எனவே அவர் மீது நாம் நம்பிக்கை வைக்கின்றோம். நம்பிக்கையில் எதிர்நோக்கில் பயணம். எதிர்நோக்கில் என்ன, கடவுள் எனக்கு எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிப்பார் என் வாழ்க்கையில் அப்படிங்கிற ஒரு எதிர்நோக்கு. என்னை இந்த உலகில் அல்லாட விடமாட்டார் அப்படிங்கிற எதிர்நோக்கு. இந்த உலகில் இந்த என்னுடைய வாழ்வினுடைய இறுதியில் நான் அவரில் இணைந்து கொள்வேன், நானும் அவரும் ஒன்றாகி விடுவோம். பவுல் யோவான் நற்செய்தியாளர் சொல்லுவார், நாம் இப்போது கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், நம்முடைய இறப்புக்கு பிறகு நாம் எத்தகையராக இருப்போம் என்பது இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. அப்படின்னா என்ன, நானும் இயேசு சாமியும் ஐக்கியப்பட்டு விடுவோம், நாம் மூவர் இறைவனில சங்கமித்து விடுவோம். அதுதான் அதுதான் பரிசுத்தமான பாக்கியமான நிலை. அப்படிப்பட்ட பாக்கியமான நிலையில நாம் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் வெறுமனே திருப்பயணிகளாக. புனித பிரான்சிஸ் அசிசியார் சொல்வார், நாங்கள் இங்கே திருப்பயணிகளாகவும் வழிப்போக்கர்களாகவும் இருக்கின்றோம். திருப்பயணிக்காவது ஏதாவது ஒன்று ரெண்டு பொருட்களை கையில் வச்சுக்கிட்டு போகலாம். இப்போ நம்ம வேளாங்கண்ணிக்கு திருப்பயணமாக செல்லுகிறோம் என்று சொன்னால், கொஞ்ச காலத்துக்கு முன்னால், கொஞ்ச காலத்துக்குன்னா நான் சின்ன பிள்ளையா இருந்த காலத்தில், இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு அவங்க காலத்தில் இங்கேருந்து சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு போவோம். புளி சோறு கட்டிக்கிட்டு போய் அது அங்கே போய் கோயிலுக்கு முன்னாலேயே வெளியிலேயே எங்கேயோ உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அங்கேயே அங்கேயே தூங்கி நிம்மதியாக வந்து சேர்ந்தோம். ஆனால் இன்றைக்கெல்லாம் என்ன பண்ணுறோம், கையில் காசு இருந்தால் போதும், ஏடிஎம் கார்டு இருந்தால் போதும், அங்கே போன உடனே ஒரு ரூமை போட்டுக்குவோம், அப்புறம் ஏதாவது பார்த்து கொள்ளலாம். ஒன்றும் பெரிய அளவுக்கு தயாரிப்பதில்லை. வழிப்போக்கர்களாக அப்போது திருப்பயணிகளாக போகிறதாவது போகும்போது நமக்கு நிறைய தயாரிப்புகள் தேவைப்படுகிறது. அதை காட்டிலும் அதை தாண்டி பிரான்சிஸ் அசிசியார் சொல்வார், நம்மெல்லாம் வெறுப்பனே திருப்பயணிகள் மட்டும் கிடையாது, நாம் எல்லோரும் இந்த உலகில் வெறுமனே வழிப்போக்கர்கள். இப்படி வந்து அப்படி போயிடுறோம், அவ்வளவுதான்.
நம்மில் யாருமே இங்கே நிலைத்து விடுவதில்லை. எல்லாம் செய்கிறோம், எல்லாம் அனுபவிக்கிறோம். ஏதோ நூறு ஆண்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் காலகாலத்துக்கு வாழ்வது போலவே சண்டை சச்சரவு வந்தால் கூட பேசக்கூட மாட்டேங்கிறோம். பேசாமல் இருந்தாக்க தான் நல்லதுன்னு நினைக்கிறோம். சொத்து தகராறு, பருப்பு தகராறு, வாய் தகராறு, என்னமோ என்னமோ தகராறுகள், மறக்க முடியல, மன்னிக்க முடியல, பேச முடியல, இதை நிதானமாக இருக்க முடியல, யதார்த்தமாக இருக்க முடியல, வெறுப்பு உணர்வோடு இருக்கிறோம், மூஞ்சியில் எதையாவது போட்டால் எரிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். எதுவும் இங்கே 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 அனுபவிக்கலாம். எதையும் இங்கேருந்து தூக்கிட்டு போக போகிறது கிடையாது. நிச்சயமாக நம்ம போய் தான் தீரணும், போய் தான் தீரணும். இந்த உலகத்தை விட்டு போய் தான் தீரணும். யாரும் இங்கே இருக்க போகிறது கிடையாது, நித்தியத்திற்கும் வாழ்வது கிடையாது. எனவே அன்பு சகோதர சகோதரி, நம்ம அனைவருமே வெறுமனை திருப்பயணிகளாகவும் வழிபோக்கர்களாகவும் இருக்கின்றோம். இந்த வழிபோக்கர்களும் திருப்பயணிகளாக இருக்கிற நமக்கு மிகப்பெரிய ஒரு கடமை இருக்கிறது. என்ன கடமை அப்படின்னா, இயேசு ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வதும், இயேசு ஆண்டவர் மீது அவர் கடவுளுடைய அன்பு மகன் என்பதற்காக அவர் மீது நம்பிக்கை கொள்வதும், அவரை அறிவிப்பதும் நம்முடைய வேலைகளாக இருக்கிறது. அந்த ஒத்தமை நற்செய்தி, இந்த நான்கு மூன்று நற்செய்தி, மத்தேயு, மார்க்கு மற்றும் லூக்கா நற்செய்தியில் இயேசு யார் அப்படிங்கிறத அந்த நற்செய்தியாளர்கள் சொல்லுகிறார்கள். இயேசு அதில் எல்லோரும் அவரில் நம்பிக்கை கொள்வதற்காக அழைக்கப்படுகின்றார், அழைக்க அழைப்பு விடுக்கின்றார். அவ்வளோதான் தெரியும். ஆனால் இவர் எங்கிருந்து வந்தார் அப்படிங்கிறது நம்ம நற்செய்தியின் தொடக்கத்திலேயே எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, நாசரேத்தர் குடும்பத்திலிருந்து இயேசு சாமி வர்றார், கடவுளுடைய திருவுள்ளத்திற்கு ஏற்றவாறு அப்படின்னு சொல்லி நாம் வாசிப்போம். அது அந்த காலச்சூழலுக்கு ஏற்றவாறு அந்த நற்செய்தி எழுதப்பட்டது. எப்படிப்பட்ட காலச்சூழல் அப்படின்னா, யூதர்கள் அதிலிருந்து கிறிஸ்தவர்களாக மாறுகின்ற ஒரு கிறிஸ்தவர்களுக்கு அந்த செய்தி போதுமானது. அவர் கடவுளுடைய விருப்பத்தில் இந்த உலகிற்கு வருகிறார் அப்படின்னு சொல்லி போனால் போதும். ஆனால் யோவான் நற்செய்தி ஆளர் எப்படி எழுத ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, கிரேக்கர்கள் கிரேக்கர்கள் மிகுந்த ஞானிகளையும் ஞானத்தையும் இந்த உலகிற்கு கொடுத்தவர்கள். அவர்களுக்கு ஒரு நற்செய்தி எழுதுகிற போது அவர்களில் இருக்கிற அனைவருமே கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட நம்பிக்கையை கொள்ள வேண்டும் அப்படின்னா, அதற்கு ஆதாரங்களை வெளியில் எடுத்து சொல்லணும். நிறைய ஆதாரங்களை மேற்கோள் காட்ட வேண்டும். எப்படிப்பட்ட ஆதாரங்களை கொடுக்கணும் அப்படின்னா, இவர் உண்மையிலே கடவுளின் மகன் என்கின்ற ஒரு ஆதாரம், அவர் அவர் வழியாக நமக்கு ஒளி கிடைக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லணும், அவர் வழியாக நமக்கு வாழ்வு கிடைக்கிறது என்பதையும் சொல்லணும். எனவே தான் இந்த நற்செய்தியாளர் தன்னுடைய நற்செய்தியில் பல இடங்களில் கிறிஸ்து தான் கிறிஸ்து தான் இறைமகன் என்றும், கிறிஸ்து தான் கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை என்றும் அதை அடிக்கோடு கேட்டு சாட்சியம் பகருவார். எனவே சாட்சி பகர்வது, சான்று சொல்வது அப்படிங்கிறதெல்லாம் இந்த நற்செய்தி இந்த வாசகங்களில் தெளிவுபடும். யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்தும் முப்பத்தி ஏழுலையும், மூன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டில், ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறில், பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தஞ்சு, இதில் எல்லா இடங்களிலும் இவர்தான் இறைமகன், இவரில்தான் வாழ்வு இருக்கிறது, இவரில் நம்பிக்கை கொள்கிறவர்களுக்கு ஒளி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போது இயேசுவால் நம்முடைய வாழ்வு வளம் பெற வேண்டும், இயேசுவால் நம்முடைய வாழ்க்கை ஒளி பெற வேண்டும், இயேசுவை போலவே நாம ஒளி வீசுகின்ற மக்களாய் வாழ வேண்டும். அப்போ நற்செய்தியில் பாருங்களேன், இயேசுவே கூட தன்னை குறித்து சொல்லுகிற போது யோவான் நற்செய்தியில் இப்படிப்பட்ட ஒரு செய்தி இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், நான் தொடக்கம் முதல் அல்லது ஆபிரகாமுக்கு முன்பே இருந்தேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இருப்பு நிலையை குறித்து இயேசு சாமி தான் எப்போதும் இருக்கிறவர் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படி எப்போதும் இருக்கிறவரில் நாம் இருந்து விட்டோம் என்று சொன்னால் அவருடைய வாழ்வு, அவருடைய ஒளி நமக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். எனவே வாழ்வு தருகின்றார் கடவுள். அவர் கடவுளோடு இயேசு மகன் இயேசு பெருமான் இருப்பதால், நாம் இயேசுவோடு இருப்பதால் நாம் கடவுள் அருகாமையிலேயே இருக்கின்றோம். முழு அறிவு பெற்றவராய், முழு ஆற்றல் பெற்றவராய் இருக்கின்றோம். எனவே தான் அவர் சொல்லுகிறார், தந்தை என்னில் இருப்பது போல தந்தை என்னில் இருப்பது போல நீங்களும் என்னில் இணைந்திருங்கள். ஒரு செடி, ஒரு திராட்சை செடி அதனுடைய கிளைகளோடு இணைந்திருக்க, அல்லது கிளைகள் செடியோடு இணைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இணைப்பை சாத்தியமாக்குகிறார். நாம் அப்படி இணைந்திருந்தால் மட்டும்தான் நாம் கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். எனவே அவர் சொல்லுகிறார், நானே வாழ்வு தருகின்ற உணவாகவும் இருக்கின்றேன், என்னை தின்பவன் என்னால் வாழ்வான் என்று சொல்லுகிறார். அப்போ கிறிஸ்துவை கண்டு பாவிப்பது, கிறிஸ்துவனுடைய திருவிருந்தில் கலந்து கொள்வது, நிறைவாழ்வை பெற்றுக்கொள்வது, இதெல்லாம் நமக்கு கடவுள் தருகின்ற மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. இப்படி இதிலெல்லாம் முனைப்போடு செயல்பட்டு தன்னுடைய இருப்பு நிலையை தான் கிறிஸ்துவில் இணைந்திருந்தார், எனவே அவரிடம் வந்தவர்களுக்கெல்லாம் ஆறுதலையும் அமைதியும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத் தருகின்றவர் கோடி அற்புதர் புனித அந்தோணியார். அவருடைய வாழ்க்கையும் ஒளி நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது. இறுதி காலத்தில் அவர் சொல்லுவார், ஒரு போதனையை கொடுக்கிற போது, நீங்கள் நீங்கள் கடவுளிடமிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டவர்களாக வாழுங்கள். Attribute to God, அவர் சொல்லுகின்ற வார்த்தை இதுதான், attribute to God everything that you have received. நீ உன் வாழ்க்கையில் எதையாவது பெற்றுக்கொண்டதாக நினைத்திருந்தால், அது உன்னுடைய ஆற்றலிலிருந்து பெற்றுக்கொண்டதாக இருக்கட்டும், உன்னுடைய உழைப்பிலிருந்து பெற்றுக்கொண்டதாக இருக்கட்டும், அல்லது மற்றவர்கள் உனக்கு இனாமாக கொடுத்ததாக இருக்கட்டும், எது எப்படியாக இருக்கட்டும், எதெல்லாம் நீ பெற்றுக்கொண்டாயோ அதெல்லாம் அன்பு நிறைந்த கடவுளுடைய கரங்களிலிருந்து நீ பெற்றுக்கொண்டாய் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வாழு அப்படின்னு சொல்லி அப்படி அந்தோணியார் தன்னுடைய வாழ்க்கையிலே போதித்தார். அப்படி போதித்ததால் அவருடைய வாழ்க்கையில அவர் ஒளி பெற்றவராக இருந்தார், கிறிஸ்துவில் வாழ்வு பெற்றவராக இருந்தார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் அப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஸ்டீஃபன் கோவே அப்படிங்கிற ஒரு தத்துவ ஒரு உளவியலார், அவர் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புத்தகத்தில் என்ன புத்தகம் அப்படின்னா, the seven habits of highly effective people அப்படின்னு சொல்லிடு. அதாவது ஆற்றலோடு வாழ்பவருடைய ஏழு பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் முதல் ஒரு முதல் முதல் காரியமே அவர் சொல்கிறாரு, நாம் நம்ம இறுதியில் எது நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் முதலில் ஆரம்பிக்க வேண்டும். அவர் சொல்கிறார், பிகின், ஆங்கிலத்தில் beginning with end in mind. எது வெற்றி வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே நம்ம ஆரம்பிக்கணும். அப்போ புதிய வாழ்க்கை, புதிய வா ஆண்டு, அடுத்த ஆண்டு நாளையிலிருந்து புதிய வாழ்க்கையும் புதிய ஆண்டு நமக்கு கிடைக்கிறது. அப்போ நம்ம எதை மனதில் கொண்டு அந்த புதிய ஆண்டை ஆரம்பிக்க வேண்டும்? வெற்றியை மனதில் கொண்டு, திருப்தியை மனதில் கொண்டு, மன நிம்மதியை மனதில் கொண்டு, ஆண்டவரை ஆதாரமாக கொண்டு, அவருடைய ஒளி என்னை நிறைத்து என் வாழ்க்கையிலே அது வழி நடத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஆதாரமாக கொண்டு, என் வாழ்க்கையில் நிச்சயமாக ஆண்டவர் என்னை என்னை அவமானத்துக்கு உள்ளாக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை முன் வைத்து, அப்போ பாருங்களேன், எந்த மனசில் வச்சுக்கிட்டு நம்ம புதுசாக முதல்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிக்கிறார், அவர் சொல்லுகின்றார். இப்போது அதில் அப்படி சொல்லுகிற போது, போன வருஷம் ரொம்ப மோசமாக போச்சு, அதுக்கு காரணம் நான் இல்லை, மற்றவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி நம் பழியை மற்றவர்கள் மீது போட வேண்டிய அவசியம் இல்லை. எது எப்படி இருந்தாலும் எது எப்படி இருந்தாலும் இறைவன் பார்த்து கொள்வார், இறைவன் எனக்கு துணையாக இருப்பார், என் வாழ்க்கையை அவர் கவனித்துக் கொள்வார் அப்படிங்கிற மிகுந்த நம்பிக்கையோடு கூட அங்கு வெற்றியை மனதில் கொண்டு புதிதாய் ஆரம்பிக்கிறது. இதை ஆர வைத்து கொண்டு நம்ம இந்த புதிய ஆண்டை ஆரம்பிப்போம். நிச்சயமாக ஆண்டவருடைய துணை, அவருடைய கரம் நம்மை வாழ்விக்கும். நம்ம எல்லோருக்கும் வாழ்வு இருக்கிறது. நம்ம நம்மில் இருக்கின்ற எல்லோருக்கும் வாழ்வு இருக்கிறது. வாழ்வுனா உயிர், உயிரோடு இருக்கிறது மிக முக்கியமான காரியமா, அல்லது உயிரோட்டம் உள்ள கிறிஸ்தவர்களாய் வாழ்வது என்பது மிக முக்கியமான காரியமா? உயிரோடு இருக்கிறது எல்லாம் தான் இருக்கிறோம். ஆடு மாடு கோழி குதிரை நான் நீங்கள் எல்லாருமே உயிரோடு இருக்கிறோம். உயிரோடு இருந்தது இருப்பதால் எந்த ஒரு பெரிய இது கிடையாது. உயிராற்றல் உள்ள கிறிஸ்தவர்களாய் நாம் வாழ வேண்டும். அப்படி உயிராற்றல் உள்ள கிறிஸ்தவர்களாய் வாழ்வதற்கு நம்மை பயிற்சிக்க பயிற்சி பயிற்றுவிக்கிறவர் தான் கோடியிருப்பது புனித அந்தோணியார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் உயிராற்றல் மிக்க கிறிஸ்துவில் இணைந்திருக்கிற, கடவுளில் இணைந்திருக்கிற நல்ல கருவிகளாக, அவர் ஒளி பெற்ற பிள்ளைகளாக, அவரில் இருக்கிற வாழ்வு நம்மில் மிளிர்ந்து துளங்குகின்ற வாழ்க்கை வாழுகின்ற அன்பு பிள்ளைகளாய் வாழ முடிவெடுப்போம். இறைவன் நமக்கு துணை செய்யட்டும். ஆமென்.